வணக்கம், நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல திங்கக்கிழமை இன்னைக்கு நான் ஆள் இல்லைங்க, ஆபீஸ்ல நான் ஆள் இல்ல. இன்னொரு பிசினஸ் விஷயமா நான் காஞ்சிபுரம் வரைக்கும் போயிட்டேன். காஞ்சிபுரத்துல இருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் தள்ளி இருந்தாங்க லைவ் வீடியோ பிடிச்சிருக்கேன். காலையில போனது நானு காலையில ஒன்பது மணிக்கு தான் கிளம்பிட்டேன். ஒரு பிசினஸ் விஷயம், இன்னொரு விஷயம், நான் ஒரு பிசினஸ் பண்றேன்னு சொன்னாங்களே, அந்த பிசினஸ் விஷயமா எட்டிகால தாங்க போனேன். இந்த Ertiga எப்படி லைவ் வீடியோ காமிச்சிடலாம், என் மக்களுக்கு எல்லாமே லைவ் வீடியோ காமிப்பேன். ஷாப் வீடியோ போட்டு எட்டு வண்டி கொடுத்துட்டேங்க. எட்டு வண்டி எடுத்து எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நானே நினைச்சு பார்க்கல, ஞாயிற்றுக்கிழமை ஒரே நாள் ஆறு வண்டி வியாபாரம், சனிக்கிழமை ரெண்டு வண்டி, மொத்தம் எட்டு வண்டி. கொடுக்குற பொருளை சுத்தமா விடுவோம். அதனாலதான் நானே ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாலு வண்டி போகணும்னு நினைச்சேன். அதோட ரெண்டு வண்டி எக்ஸ்ட்ரா போயிடுச்சு. தரமா விடுவாங்க. என்ன நான் நம்புறேன், என் மக்கள் என்ன நம்புறாங்க, நம்புற மாதிரி வண்டி கொடுப்போம். Maruti Ertiga top model, A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். வண்டி ஒரிஜினாலிட்டிங்க, ரீப்ளேஸ்மெண்ட் இல்ல. வண்டி பாடி எல்லாமே நல்லா இருக்கு. இது santhavasal வந்து காஞ்சிபுரம் நூத்தி பத்து கிலோமீட்டர் வரும். ரிட்டர்ன் வந்து முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் வந்திருக்கேன். நூத்தி நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர் லைவ் வீடியோ அதை போட்டு பாருங்க. லைவ் வீடியோ காஞ்சிபுரத்துல இருந்து முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் வந்து தான் பிடிச்சிருங்க. மொத்தம் santhavasal நூத்தி நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர் வந்து இந்த வண்டியை பிடிக்கிறேன். பேர் போயிட்டு வண்டி பக்கா இருக்கு. Ertiga live video போட்டு நான் நிறைய வண்டி கொடுத்துட்டு இருக்கேன். என் Ertiga வந்தா நிக்காது, வேற லெவல்ல இருக்குங்க, வேற வேற மாதிரி இருக்கு. கஸ்டமர் கிட்ட விடுங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டே ஓனர் பியூர் ஓன் பண்ண வண்டி, கம்மி எண்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடிருக்கு. கஸ்டமர் கேட்டது என்ன ரேட் தெரியுங்களா? அவர் ஆறு ஐம்பது கேட்டாருங்க. ஆறு ஐம்பது இல்ல, ஆறு முப்பது இல்ல, ஆறு இருபது இல்ல, ஆறு லட்சம் இல்ல, அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய். அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் பண்ணி தரேன். என் சப்ஸ்கிரைபருக்கு பண்ணி தரேன். அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டே ஓனர் பியூர் ஓன் பண்ண வண்டி, பக்காவா இருக்கு. இன்டீரியர் அவுட்லுக் காமிக்கிறேன், இன்ஜினை காட்டுறேன் பாத்துங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போங்க. பாருங்க, வண்டி கொடுத்தா எப்படி கொடுக்கணும், வேற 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 மாதிரி கொடுக்கணும். பாருங்க, ஸ்டிக்கர் எடுத்துட்டேன். ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது. லைவ் வீடியோ தான். நீங்க உங்க ஊருக்கு போறீங்க, ஐநூறு கிலோமீட்டர் அறுநூறு கிலோமீட்டர் வரீங்க, வண்டி எத்தனை போறீங்க, அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு தரேங்க. ஷோரூம் கண்டிஷன் வண்டி, எட்டு வண்டி வியாபாரம் பண்ணிட்டேங்க. ரேஸ் பண்ணுவா. குடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும். ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது. இதை பாருங்க, ஆயில் எங்க வருது, புகை எங்கெங்க அடிக்குது, இதை பாருங்க. திரும்ப கை வைக்கிறேன், ரேஸ் பண்ணுவா. தெளிவா தெளிவா கொடுக்கணுங்க. சுத்தமா இருக்கு இன்ஜினு, ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி. இன்னைக்கு வந்து மார்க்கெட் ரேட்டு ஆறு ஐம்பது போதுங்க, அஞ்சு எண்பதுக்கு வாங்கி தரேன். மத்தவங்களோட எழுபதாயிரம் எண்பதாயிரம் குறைச்சு கொடுப்பேன். அதுல ஆயில் அடிக்காத வண்டி கொடுப்பேன், சுத்தமான வண்டி கொடுப்போம். வண்டி வேற வேற மாதிரி இருக்குங்க. நேர்ல வாங்க. டாப் மாடல் வண்டி நல்லா இருக்கு பாருங்க. ஆறு லட்சத்துக்குள்ள எட்டிக்காவே இல்லைங்க யார்ட்டையும். நான் கொடுக்குறேங்க சுத்தமான வண்டி, டீசல் வண்டி, கோட்டை செட்டு, சென்சார் இல்லாத வண்டிங்க, பக்காவா இருக்கு பாருங்க. மிரர்ல இண்டிகேட்டரும் மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும். Top model, touch screen, reverse camera எல்லாமே வந்துருங்க. வண்டி வேற மாதிரி இருக்கும். வண்டி செட் எல்லாம் ஃபுல்லா ஒர்க்கிங்க, பக்காவா இருக்கு.
சொல்லாம என் மனச புரிஞ்சு
வண்டி தெளிவா அந்த ஒரிஜினல் பஞ்சிங் பாருங்க, தெரியுதுங்களா?
உள்ளார ஓடி வந்து உறைஞ்சு புட்டியே,
வண்டி கொடுத்தா எப்படி கொடுக்கணும், வேற வேற மாதிரி கொடுக்கணுங்க.
புழிஞ்சு புட்டியே, உள்ளார ஓடி வந்து உறைஞ்சு புட்டியே.
என் மக்களுக்கு வேற மாதிரி தான் கொடுப்பேன். இத உள்ள காமிக்கிறேன், செட்டு பாத்துங்க.
கண்ணால
செட்டு நல்லா ஒர்க்கிங், செட்டு நல்லா ஒர்க்கிங்க. கொடுக்கிற பொருளை சுத்தமா கொடுக்கணும். எல்லாம் நாங்க கொடுக்க மாட்டோம். வண்டி நல்லா இருக்கு, கம்பெனி ஃபிட்டிங் கூட எல்லாமே இருக்கு. வண்டி தெளிவா இருக்குங்க. நம்ம சொல்ற ரேட்டு கம்மி தான். நேர்ல வாங்க. என்ன நம்பி வர்றவங்க நல்ல பொருள் கொடுக்க மாட்டா. நேர்ல வாங்க. எட்டு வண்டி வியாபாரங்க. கொடுக்கிற பொருள் சுத்தமா விடணும். எட்டு வண்டி விற்கிறோம். இன்னைக்கு என்னன்னா இன்னைக்கு ரெண்டு வண்டி வித்துட்டு இருப்பேன். இன்னைக்கு ஆபீஸ்ல நான் என்னன்னா ரெண்டு வண்டி வியாபாரம் பண்ணிருப்பேன். என்ன பண்றது, இன்னொன்னு பிசினஸ் நான் பண்ணினுக்கேன். அதுக்கு நாங்க வெளியே போயிடுறேன். இத பாருங்க, பேக் சீட்லாம் எல்லாமே நல்லா இருக்கும். வண்டி தெளிவா இருக்கு. Ertiga diesel வண்டி, மைலேஜ் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒண்ணு கொடுக்குதுங்க. மைலேஜ் நல்லா கொடுக்குது. ஏசி போட்டு வண்டி பாருங்க, சுத்தமா இருக்கு. கொடுத்தா எப்படி கொடுக்கணும், வேற வேற மாதிரி கொடுக்கணுங்க. என்ன நம்பி வரீங்க, வந்து சந்தோஷமா எடுத்து போறேன். எது போறீங்க, உங்களுக்கு நல்ல பொருள் கொடுத்தா நான் நல்லா இருப்பேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பேன். இன்னொன்னு நம்மள்ட்ட மகேந்திரா பொலேரோ இருக்கு, டி இன்ஜின். அப்புறமா ஜெயிலோ ஒண்ணு சிங்கிள் ஓனர்ல இருக்கு. அப்புறமா என்ஜாய் ஒண்ணு இருக்கு, பெரிய வண்டிலாம் இருக்கு. ஸ்விஃப்ட் டிசைர் ரெண்டு இருக்கு, ரிக்ஸ் ஒண்ணு இருக்கு. வேற வண்டிக்கெல்லாம் வரத்து இருக்குங்க. ஆனா இனோவா இல்ல. இனோவாலாம் கொடுத்துட்டேன். நேத்து எட்டு வண்டி வியாபாரம், எவ்வளவு வண்டி வீடியோ போட்டேன். எட்டு வண்டி எடுத்தவங்க என்னை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என்னை கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கொடுக்குற பொருள் நல்ல பொருள் கொடுப்போம். நேர்ல வாங்க. நாளைக்கு ஆபீஸ்ல இருப்பேன். இன்னைக்கு ஆபீஸ்ல இல்ல, திங்கக்கிழமை ஆபீஸ்ல இல்ல. இந்த ரெண்டு வண்டி எப்படியாவது வித்துட்டு இருப்பேன். இன்னைக்கு ஆபீஸ்ல இல்ல, நாளைக்கு வரேன். நேர்ல வந்து பாருங்க, எடுத்துன்னு போங்க. நன்றிங்க.